இன்று காலை வந்து எங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னா தோசை. தோசைக்கு சைடிஷ் என்னென்னா பூண்டு குழம்பு, அப்புறம் கொஞ்சம் சட்னி இருந்தது. அந்த சட்னியையும் வச்சு சாப்பிட்டு வேலையை முடிக்கிறது தான் வேலை இன்னைக்கு. மதியானத்துக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் சாம்பார் வைக்கணும். அப்புறம் மோர் உர ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் மதியானம் காய் ஏதாவது செய்யணும் சைடிஷ்க்கு. அப்புறம் அப்பளம் பொரிச்சுக்கணும். உங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் செஞ்சீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? காலைல டீ பிஸ்கெட் சாப்பிட்றதுனால டிஃபன் சாப்பிட லேட் ஆகுது. நீங்கள்லாம் எப்படி? இன்றைக்கி லீவு வேறு விட்டுட்டாங்க ஸ்கூலு. அதனால் இன்றைக்கி காலையில் டீ டைம் வந்து லேட் ஆகிடுச்சு. அதனால் டிஃபனும் லேட் ஆகிடுச்சு. இதுதாங்க இன்றைக்கி எங்களோட காலை வேலை. மதியான சாப்பாடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்.